Hello, welcome to my channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் மிகவும் பிரபலமான பிள்ளையார்பட்டி கொழுக்கட்டை தாங்க பார்க்க போகிறோம். வாங்க, அது எப்படி நாங்கள் செஞ்சு பார்த்தோம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. வாங்க, அதை எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு நான் வந்து ஒரு கப்பு பச்சரிசியை நல்லா கழுவி காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேங்க. அதே மாதிரி பாசிப்பருப்பையும் இந்த பச்சரிசியை வந்து நம்ம அந்த வறுபடுற வாசம் வந்த உடனே எடுத்துடணுங்க. ரொம்ப நேரம் வறுக்கக்கூடாது, சிவப்பாகக்கூடாது. எடுத்து நம்ம மிக்சியில் போட்டுட்டு அதே மாதிரி கால் கப்பு பாசி பருப்பு எடுத்துருக்கேன். அதையும் அந்த பருப்பு வறுபடுற வாசம் வருங்க, அந்த ஸ்டேஜில் எடுத்து இந்த அரிசி கூடவே அதையும் போட்டுக்கிறணுங்க. போட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் கருப்பு எள் இல்லைன்னா வெள்ளை எள், ரெண்டில் ஏதாவது ஒரு எள் எடுத்துக்கணுங்க. அதையும் லைட்டாக போட்டு வறுத்துக்கணுங்க. அதுக்கு முன்னாடி இதில் ஒரு 3 இல்லாட்டினா 4 ஏலக்காய் போட்டுக்கணுங்க. போட்டுட்டு இந்த கலவையை வந்து நார்மலாக மிக்சியில் அரைக்காமல் குக்கரில் போட்டு ஒரு 3 தடவை, 3 இல்லை 4 தடவை சுற்றினோம்னா ரவா பதத்துக்கு வந்துடுங்க. வந்த உடனே நம்ம இந்த அரிசி கலவையை எடுத்து வச்சுக்கணுங்க. எடுத்து வச்சுட்டு இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் கருப்பு எள் இல்லைன்னா வெள்ளை எள் லைட்டாக வறுத்துட்டு இந்த மாவோடே போட்டுக்கணுங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கால் கப்பு துருவுன தேங்காவை அந்த பாத்திரத்தில் போட்டுட்டு அது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு கப்பு வெல்லம். உங்களுக்கு ஒரு கப்பு வேணால் ஒரு கப்பு போட்டுக்கலாம். இனிப்பு ரொம்ப பிடிக்குன்னா 1.5 கப்பு கூட போட்டுக்கலாங்க. நான் ஒரு கப்பு தான் அங்கே போட்டிருக்கேன். போட்டுட்டு அந்த தேங்காவையும் வெல்லத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அரிசி எடுத்த கப்புலேயே 3 கப்பு தண்ணி ஊற்றணுங்க, சரியாக வரும். 3 கப் தண்ணி ஊற்றிட்டு அது கூடவே ஒரே ஒரு பிஞ்ச் சால்ட்டு போடணுங்க. அப்போ தான் அந்த இனிப்பை வந்து கொஞ்சம் சுவையை கூட்டி காமிக்குங்க. அதுக்கு தாங்க இந்த உப்பு போடுறது, இனிப்பு சுவை கூட காமிக்கும். போட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றணுங்க. ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி ரொம்ப கொதிக்காமல் லைட்டாக கொதிக்கிறப்பயே நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த அரிசி ரவையை போட்டு நல்லா கிண்டணுங்க. கட்டிப்படாமல் நல்லா கிண்டி விட்டோம்னா நல்லா கிண்டி அப்படியே பந்து போல் சுருண்டு வருங்க. சுருண்டு வர்றப்ப அந்த ஸ்டேஜ்லேயும் கொஞ்சம் நம்ம நெய் ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு நல்லா மாவு கலந்து சுருண்டு வந்தோடனே நம்ம இறக்கிடணுங்க. இறக்கி நல்லா ஆற வைக்கணும். நல்லா ஆற வச்சா தான் நம்மளுக்கு கொழுக்கட்டையாக இது பண்ண முடியுங்க. சூடாக இருந்தால் பிடிக்க முடியாது. அதனால் நல்லா கிண்டி நம்ம கீழே எடுத்து வச்சு நல்லா ஆற வைக்கணுங்க. இந்த மாதிரி கிண்டணும், கட்டி தட்டுப்படாது. ஒரு 2 ஸ்பூன் நெய்யை ஊற்றிக்கலாங்க இடையில இடையில. ஊற்றிட்டு நம்ம அந்த மாவை இறக்கி வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஆற விடணும். இந்த இப்போ பந்து மாதிரி சுருண்டு வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கிடலாம்.
இறக்கி வச்சுட்டு கொஞ்சம் ஆறின உடனே கை பொறுக்கிற சூட்டில் நம்ம எடுத்து அந்த நம்ம செய்ய போகிற கொழுக்கட்டை அச்சில் வந்து நல்லா நெய்யை தடவிட்டு மாவை இந்த மாதிரி போட்டு எடுத்தோம்னா நம்மளோட பிள்ளையார்பட்டி கொழுக்கட்டை தயாருங்க. இது வந்து நான் உருண்டையாக செஞ்சுருக்கேன், அப்புறம் புடி கொழுக்கட்டையாக 3 விதமாக செஞ்சுருக்கேங்க. இந்த கொழுக்கட்டை நல்லா வந்துச்சு, செய்கிறதுக்கும் ஈஸியாக இருந்துச்சு, டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி இந்த பிள்ளையார்பட்டி மோதகத்தை செஞ்சு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேங்க. ஃபஸ்ட் டைமே நல்லா இருந்துச்சு, எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. நான் எடுத்த அளவு டேஸ்ட்டும் அருமை. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு என்னோடய இந்த ரெசிபி பிடிச்சிச்சின்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.